பால் பாக்கெட்டை உள்ளே எடுத்து வந்த யமுனா கட்டிலில் இருந்து எழுந்த அம்மாவை சாவித்திரியை பார்த்ததும் அம்மா ஊர்ல இருந்து பக்கத்து வீட்டு சாரதம்மா வந்திருக்காங்க என்றார் ம் கொடுத்து வைத்தவள் என சாவித்திரியிடமிருந்து பெருமூச்சு வெளிப்பட்டது அம்மா வயதுதான் சாரதாவுக்கும் எந்த குறையும் இல்லாமல் மகள் வீட்டில் நிம்மதியாக இருக்கிறாள் தன்னை போலவா இரண்டு பிள்ளைகள் இருந்தும் யாரிடமும் இருக்க முடியாமல் மகளிடம் தஞ்சம் அடைந்திருக்கிறேன் உடம்பு நல்லபடியா இல்ல இடுப்புக்கு கீழ் அப்படி ஒரு வழி டாக்டரிடமும் காண்பித்தாகிவிட்டது மருந்து மாத்திரையில் பொழுது போகிறது கட்டில்தான் கதி பாத்ரூம் போக குளிக்க மட்டும் மெல்ல எழுந்து போவாள் மற்றபடி சாப்பாடு முதற்கொண்டு எல்லாம் படுக்கையில்தான் மாப்பிள்ளைக்கு தங்கமான குணம் அதனால் அவள் பொழுது போகிறது என்ன சாமித்திரி எப்படி இருக்க உடம்பிப்ப பரவாயில்லையா என்று கேட்டபடி சிரித்த முகத்துடன் உள்ளே வந்தாள் சாரதா வா ஏதோ இருக்கேன் இருக்கேன்னைக்கு உடம்ப ரொம்பவே படுத்துது எழுத்து நடமாட முடியல முகம் வாட சொன்னா சாவித்ரி சாரதாவின் குரல் கேட்டு உள்ளிருந்து வந்த யமுனா வாங்கம்மா நல்லா இருக்கீங்களா உங்க பிள்ளை நாலு மாசத்துக்கு ஒரு முறை நீங்க வாழ்ந்த வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு போறாரு நீங்களும் இங்க இருக்கிற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு மாசம் தங்கியிருந்து கிளம்புறீங்க சரிம்மா காபி கொண்டு வரட்டுமா என்றாள் வேண்டாமா நான் வந்ததுமே வள்ளி வந்துட்டா காலையில காபி டீ எல்லாம் கொடுத்தா சாப்பிட்டு தான் வந்தேன் உனக்கு எதுவும் வேலை இருந்தா பாருனா நான் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்புறேன் என்றார் உள்ளே போனால் யமுனா சாரதா நீ ரொம்பவே கொடுத்து வச்சவ ஒரே பிள்ளையாக இருந்தாலும் பாசம் உள்ள பிள்ளை உன் விருப்பத்துக்காக நீ வாழ்க்கப்பட்டு கணவனோடு வாழ்ந்த ஊருக்கு அழைச்சிட்டு வாரா எத்தனை பேர் இப்படி அம்மாவுக்கு அனுசரணையாக இருக்காங்க சொல்லு என்றாள் சாவித்ரி நீயே வருத்தப்படுற சாவித்ரி பிள்ளைகள் சரி வர கவனிக்கலைனாலும் மகள் நல்லபடியா பாத்துக்கிறான் இத்தனை வயசுக்கு பிறகு நமக்கு கிடைச்சத நினைச்சு சந்தோஷப்படணும் நீ சுலபமா சொல்லிட்ட என்னால முடியல சாரதா என் உடம்ப பாத்தியா பத்து நிமிஷம் இழந்து நிற்க நடக்க முடியல இடுப்புக்கு கீழே அப்படி ஒரு வழி இதுல நான் எதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க முடியும் சொல்லு விரக்தியுடன் கூறினார் சரி சாவித்ரி நான் கிளம்புறேன் கோவிலுக்கு போகணும் உனக்காவும் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன் யமுனா கிட்ட சொல்லிடு என்றாள் டிவன் எடுத்து வந்த யமுனா அம்மா சாரதாவு கிளம்பிட்டாங்களா என்றாள் ஆமா அவளுக்கு என்ன குறையில்லாத வாழ்க்கை எனக்கு உபதேசம் பண்ணிட்டு போறா நல்ல கவனிப்பு உடம்பு ஒத்துழைக்குது அந்த கொடுப்பன எனக்கு இல்லையே ஊருக்கு வந்து நான்கு வாரம் ஆகிறது நேரம் கிடைக்கும் போது சாவித்திரியை பார்த்து நலம் விசாரித்து போவாள் சாரதா கதவு தட்ட வாசலுக்கு வந்தாள் யமுனா வாசலில் சாரதா நிற்பதை பார்த்து வாங்கம்மா உள்ளே வாங்க என்றாள் இல்லம்மா வள்ளியோட பக்கத்தூர்ல இருக்கும் முருகன் கோவிலுக்கு போறேன் அபிஷேகத்திற்கு கொடுத்துருக்கேன் மகன் என்னை அழைத்து போக வர்றதாக சொல்லியிருக்கான் சாவிய வச்சுக்கோ சீக்கிரமே வந்துடுவேன் ஒருவேளை நான் வர்றதுக்குள்ள அவன் வந்துட்டான் வீட்டுல இருக்க சொல்லு வந்துடுறேமா என சொல்லி கிளம்பினாள் சாரதா சொன்னது போல் அவள் கிளம்பிய சிறிது நேரத்துக்குள் கார் வந்து நிற்க வாசலுக்கு விரைந்தாள் யமுனா காரிலிருந்து இறங்குபவனை பார்த்து வாங்கன்னா அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க வீட்டு சாமி என்கிட்டதான் தான் இருக்கு உள்ள வாங்கலேன் அன்போடு அழைத்தாள் சிரித்தபடி எத்தனை கோவில் போனாலும் அம்மாவுக்கு திருப்தி வராது இந்த ஒரு மாசமா நிறைய கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க என்று சொல்லியபடியே உள்ளே வந்தான் கட்டிலில் படுத்திருக்கும் சாவித்திரியை பார்த்து அம்மா நல்லா இருக்கீங்களா யாரு சாரதா மகனா பாப்பா நல்லா இருக்கியா அம்மாவை ஊருக்கு அழைச்சிட்டு போக வந்தியா உங்க அம்மா கொடுத்து வச்சவ கோவிலுக்கு போயிருக்கா வந்துடுவா உட்காருப்பா என்றாள் சாவித்ரி பேசிட்டு இருங்க காபி எடுத்துட்டு வரேன் என்று கூறி உள்ளே போனாள் யமுனா உங்க உடம்பு எப்படிமா இருக்கு கால்வெளி பரவாயில்லையா என்றான் ஏதோ இருக்குப்பா பொழுத ஓடிட்டு இருக்கேன் வயதானால் ஏதாவது உடம்பு படுத்ததான் செய்யுது வந்திருக்கிற வாழ்ந்துட்டு இருக்காங்க என்றான் என்னப்பா சொல்ற சாரதா உடம்புக்கு என்ன அம்மாவுக்கு பிளட் கேன்சர் ஒரு வருஷமா மருந்து மாத்திரையில வாழ்ந்துட்டு இருக்காங்க அலைய வேண்டாமான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா எதுக்குப்பா பயப்படணும் கவலை பண்ணோம் வயது முதிர்வில் உடம்பு ஆரோக்கியம் குறையும் போது இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு வரத்தான் செய்யும் எனக்கு பிளட் கேன்சர் இருக்கு அதுக்காக இனி வரும் நாட்கள உடம்புக்கு வியாதி வந்துருச்சேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கணுமா வேண்டாம்ப்பா அதுக்கான வைத்தியம் அத பத்தியே நினைச்சிட்டு இருக்காம இருக்கும் காலத்தை பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போறேன் எனக்கு கிடைச்ச நல்லது நினைச்சு குறைகளை பெருசு படுத்த கூடாது இந்த வாழ்க்கையை ஒரு கொடுப்பனையாக நினைச்சு கிடைச்ச நல்லதுகளுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு வாழணும் அப்படிங்கிறாங்க என்றான் சாரதா மகன் சிறிது நேரம் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்த சாவித்ரி நிதானமாக தன் வழிகளை புறந்தள்ளி இருப்பா நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்றவாறு படுக்கையிலிருந்து எழுந்து அடுப்படிக்கு நடக்கத் துவங்கினாள்